ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. கடந்த 2 மாதங்களாக ஆதிசங்கரரின் வரலாற்று நிகழ்வோடு நாமும் பயணம் செய்தோம். மிக நிறைவை இந்த பகிர்வு எனக்கு கொடுத்தது. உங்களுக்கும் அந்த நிறைவு ஏற்பட்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். பல விஷயங்கள் அவர் கூறிய அத்வைத கருத்துக்கள் புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் 2-3 தடவை படித்தாலோ கேட்டாலோ கண்டிப்பாக அந்த தத்துவங்கள் உங்களுக்கு புரியும். இப்போது நாம் அவரின் வாழ்க்கை வரலாற்றின் நிறைவு பகுதிக்கு வந்திருக்கின்றோம். ஆதிசங்கரர் பற்றிய கூறிய சில விஷயங்களை தொகுத்து வழங்கிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை பார்த்துவிட்டு நாம் இந்த உரையை முடிக்க இருக்கின்றோம். அதாவது 7ஆம் நூற்றாண்டில் இன்றைய கேரளத்தில் இருக்கின்ற காலடி எனப்படும் ஊரில் ஆரியாம்பாள் சிவகுரு இணையருக்கு மகனாக தோன்றினார் இந்த மெய்ஞான வல்லுநர். இவருடைய இயற்பெயர் சங்கர். இளமை பருவத்தில் கௌடபாதரின் சீடரான கோவிந்த பகவத்பாதரிடம் வேதாந்தம் மற்றும் இதர தத்துவங்கள் பயின்று சங்கர பகவத்பாதர் என்று அழைக்கப்பட்டார். இந்து சமயத்தின் 3 அடிப்படை நூல்கள் என்று அறியப்படும் 10 உபநிடதங்கள், பிரம்மசூத்திரம் மற்றும் பகவத்கீதைக்கு விளக்க உரை அளித்து அவை போதிக்கும் அத்வைத வேதாந்தம், அதாவது இரண்டற்றது என்கின்ற அத்வைத தத்துவத்தை உலகுக்கு எடுத்து காட்டியவர். விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற சமய நூல்களுக்கும் இவர் விளக்க உரை கூறியிருக்கின்றார். சிவானந்த லகரி, கோவிந்தாஷ்டகம், பஜகோவிந்தம், சித்தாந்த சாங்கியம், விவேக சூடாமணி, ஆத்மபோதம், உபதேச சாகஸ்வரி, கனகதாரா சோஸ்திரம், சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற நூல்களை எல்லாம் இயற்றியிருக்கின்றார். 4ஆம் நூற்றாண்டு என்றும் சிலர் சொல்வார்கள், 7ஆம் நூற்றாண்டு என்றும் சில பேர் சொல்வார்கள். இவருடைய வாழ்ந்த காலம் ஒரு விவாதத்துக்குரியதாக இருக்கின்றது. பொதுவாக ஆத்மாவை பற்றி கூறியது அது பிரம்மம் என்றும் அடிப்படையான யதார்த்தம் என்றும் ஒரே சாராம்சம் என்றும் அழைக்கப்பட்டது. இயற்கை பொருட்களின் உலகம் இந்த ஆன்மாவினால் உருவாக்கப்பட்ட ஒன்று என்று கூறுகின்றது. இவரது தத்துவம் அத்வைதம் என்று அழைக்கப்படுகின்றது. இவற்றையெல்லாம் நாம் விரிவாக பார்த்தோம். சற்று புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் 2-3 தடவை படிக்கும்போது கேட்கும்போது கண்டிப்பாக இந்த தத்துவங்கள் உங்களுக்கு வியப்பை ஏற்படுத்தும்.
தமது 8ஆம் அகவையில் துறவரம் மேற்கொண்ட சங்கரர் கோவிந்த பகவத்பாதர் என்பவரிடம் அத்வைதம் முதலிய விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொண்டார். தமது அத்வைத கொள்கைகளை பறைசாற்றி வரும்போது ஒரு நாள் சங்கரர் ஆற்றில் நீராடிவிட்டு வருகின்ற போது 5 நாய்களுடன் சண்டாளர் ஒருவர் அவர் முன்னே வருகின்றார். அதை கண்டு பதைத்த சங்கரரின் சீடர்களும் சங்கரருக்கு வழிவிட்டு ஒதுங்குமாறு அவரை கேட்கின்றார்கள். அப்போது அந்த சண்டாளர் சங்கரிடம், என் உடல் நகர வேண்டுமா அல்லது ஆத்மா நகர வேண்டுமா என்று கேட்க சங்கரர் அவரின் காலில் விழுந்து பணிகின்றார் என்று சங்கர விஜயம் சொல்கின்றது. எப்பேற்பட்ட விஷயம் இது! இதை நாம் முதலிலேயே பார்த்திருக்கின்றோம். இருந்தாலும் இது என்னுடைய மனதை மிகவும் பாதித்த விஷயமாக இருந்தது. அதனால்தான் இதை மறுபடியும் உங்களிடம் எடுத்து சொல்கின்றேன். உண்மை உணர்ந்தவரால் அத்வைதத்தின் பரிபூர்ண உண்மையை தமக்கே உணர்த்தி அருளியதாக சொல்லி அந்த சண்டாளரை தமது குருவாக ஏற்று சங்கரர் மனிஷா பஞ்சகம் பாடினார். இதுவே சங்கரருக்கு ஆத்ம ஞானம் பரிபூர்ணமாக கிடைத்த நிகழ்வாக இருக்கின்றது. இந்த உண்மையை சங்கரருக்கு உணர்த்த சண்டாள உருவில் சிவனே வந்ததாக சங்கர விஜயம் முதலிய நூல்கள் எல்லாம் சொல்கின்றன. அவருடைய கருத்துப்படி சமூகத்துக்கு ஒவ்வாத ஆதாரமற்ற தேவையற்ற சமய பழக்க வழக்கங்களாக கருதியவைகளை சாடவும் செய்தார் இவர். வாதங்கள் பல புரிந்தார், அனைத்திலும் வெற்றியும் கண்டார். ஆதிசங்கரர் பாரத நாட்டின் 4 திசைகளிலும் 4 பீடங்களை நிறுவி அதற்கு தனது தலைமை சீடர்களை பீடாதிபதிகளாக நியமித்தார். முதல் பீடாதிபதி பத்மபாதர். கிழக்கு திசையில் கோவர்தன மடத்தில் அவரை தலைமை பீடாதிபதியாக நியமித்தார். அடுத்ததாக தெற்கு திசையில் சிருங்கேரி சாரதா மடம் என்பதை நியமித்து அதில் சுரேஸ்வரரை முதல் பீடாதிபதியாக நியமித்தார். அடுத்ததாக மேற்கு பகுதியில் துவாரகை காளிகா மடத்தில் அஸ்தாமலகர் என்பவரை பீடாதிபதியாக நியமித்தார். அடுத்ததாக ஜோஷி மடம் வடக்கு பகுதியில் தோடகர் என்பவரை பீடாதிபதியாக நியமித்தார். நிர்வாணாஸ்தகம் என்பது ஆதிசங்கரரால் இயற்றப்பட்ட 6 ஸ்லோகங்களின் தொகுப்பாகும். இந்த பாடல்களில் சிவ வழிபாட்டின் பெருமையை கூறியும் வேதம், வேள்வி, மதம் ஆகியவற்றை மறுத்து இறுதியில் பிரம்மமே ஆனந்தமயமானவன் என்றும் ஆதிசங்கரர் சொல்கின்றார். இவ்வாறு தன்னுடைய பக்தர்களுக்காகவும் இந்த ஆன்மீகம் பரப்பவும் ஆதிசங்கரர் பல பல விஷயங்களை எல்லாம் செய்திருக்கின்றார். ஆதிசங்கரர் நமது பாரத நாட்டில் அத்வைத வேதாந்த ஞானியாக மிகச்சிறப்பாக திகழ்ந்தார். அவர் தனது காலத்தில் பாரதிய தத்துவங்களை எல்லாம் ஒன்றிணைத்தார். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதிசங்கரர் சென்னைக்கு பொது ஆண்டு முன் சுமார் 500ஆம் ஆண்டில், அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் அந்த 500ஆம் ஆண்டில் வருகை தந்தார் சென்னைக்கு. அவர் இன்றைய வடசென்னை திருவொற்றியூரில் இருக்கின்ற வடிவுடையம்மன் கோவிலுக்கு விஜயம் செய்தார். மேலும் அவர் சென்னைக்கு மேற்கே அமைந்திருக்கின்ற மாங்காடு அம்மன் மற்றும் சென்னைக்கு அருகில் தென்மேற்கே இருக்கின்ற காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் மற்றும் சென்னைக்கு தெற்கே திருச்சிக்கு அருகிலே இருக்கின்ற திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோயில்களுக்கும் விஜயம் செய்தார். திருவொற்றியூர், மாங்காடு, காஞ்சிபுரம் மற்றும் திருவானைக்காவல் கோயில்களில் எதிரில் இருக்கின்ற அம்மன் உக்கிரமூர்த்தியாக காட்சியளித்தார். ஆதிசங்கரர் தனது தவ வலிமையால் அம்மனின் உக்கிரத்தை தணித்து சௌமிய ரூபியாக்கினார். அவர் மாங்காடு கோவிலில் அர்த்தமேரு எந்திரத்தையும், திருவொற்றியூர் கோவிலில் வட்டப்பாறை எந்திரத்தையும், காஞ்சி காமாட்சி கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ எந்திரத்தையும், திருவானைக்காவல் கோவிலில் தாடகை, ரத்ன காதோலை இவைகளை ஸ்தாபித்து அனுகிரகம் செய்து மக்கள் வளமாக வாழ வழிவகுத்தார். அவர் சக்தி பீடங்களுக்கு சென்று சக்தி வழிபாட்டு முறைகளை எல்லாம் வகுத்தார். ஆதிசங்கரர் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிலத்தை ஒரே நாடாக அவர் கருதினார். இந்த நாடு முழுவதும் பயணித்து வழியில் பல மடங்களை ஸ்தாபித்தார். ஆதிசங்கரர் தமிழகத்தில் திருவண்ணாமலை, சிதம்பரம், ஆலங்குடி, திருவிடைமருதூர், திருச்சி, ஸ்ரீரங்கம், உப்பூர், ராமேஸ்வரம், திருச்செந்தூர் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய இடங்களுக்கும் விஜயம் செய்தார். இறுதியில் அவர் காஞ்சிபுரத்தில் மோட்சம் அடைந்ததாக சொல்கின்றார்கள். இவரது சமாதி காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் அமைந்திருக்கின்றது. ஒரு சாராருடைய நம்பிக்கை அவர் சிவனுடன் கேதார்நாத்தில் ஜோதியாக கலந்தார் என்றும் சொல்கின்றார்கள். அவருடன் மீதமிருந்த சீடர்கள் காஞ்சி காமகோடி மடத்தை நிறுவி அதன் மூலம் அவரது பணியை தொடர்ந்தார்கள். அவரது படைப்புகள் அனைத்தும் தமிழில் முழுமையாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆதிசங்கரர் தத்துவமும் சேவையும் தொடர்ச்சியாக 2500 ஆண்டுகளுக்கு மேலாக நூற்றுக்கணக்கான வேத பாடசாலைகள், தமிழ் ஆகம பாடசாலைகள், நவீன ஆங்கில வழி பள்ளிக்கூடங்கள், ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் நவீன ஆங்கில வழி மருத்துவமனைகள் மற்றும் பொதுமக்கள் நல சமூக சேவைகள் மூலம் அவரது பெயரில் தமிழகம் முழுவதும் நற்பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது.
பேர்பட்ட மகானின் வாழ்க்கை வரலாறை உங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு கடவுளுக்கு பல கோடி நன்றிகளை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ரா ஸ்ரீதர். ஜெய ஜெய.